Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளை காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரையும் சூழ்ந்து கொள்வதாக. யோவான் சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் அதனுடைய நான்காவது வசனம். அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்லுகிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்ல மேய்ப்பர். அவர் ஒருவரே நல்ல மேய்ப்பர். நல்ல மேய்ப்பனுடைய அடையாளம் என்ன? ஆண்டவரே சொல்லியிருக்கிறார், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் என்று. நாம் எல்லாரும் எப்படி மீட்கப்பட்டோம்? அவர் தம்முடைய ஜீவனை கிரயமாய் கொடுத்ததினால தானே. தூரமாயிருந்தோம், கிருபையாய் நம்மை மீட்டு அவருடைய மந்தையிலே சேர்த்திருக்கிறார். சங்கீதம் நூறிலே சங்கீதக்காரன் அழகாய் பாடியிருக்கிறார், நாம் அவருடைய ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறோம் என்று. அப்படிப்பட்ட நம்மை தேவன் நம்முடைய பாதுகாப்புக்காக என்ன செய்கிறார்? அடைத்து வைக்கிறார். அதை தாவீது இப்படி சொல்லுகிறார், என்னை அவர் தீங்கு நாளில் கூடாரத்தில் மறைத்து வைக்கிறார் என்று. எலியாவின் இடத்துல கர்த்தர் சொல்லுகிறார், நீ போய் ஒளித்து கொண்டிரு என்று. ஆமென். அப்படி மறைத்து வைக்கப்பட்ட, ஒளித்து வைக்கப்பட்ட, அடைக்கப்பட்ட நிலையிலே நம்முடைய வாழ்க்கை காணப்பட்டாலும் எப்பொழுதும் அப்படி இருக்காது. ஒரு நாள் வரும், அன்று அவர் என்ன செய்கிறார் தெரியுமா? நம்மை பெயர் சொல்லி அழைத்து வெளியே கொண்டு வந்து விடுகிறாராம். என கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, உங்க வாழ்க்கையில ஒரு அடைக்கப்பட்ட காலம் இருக்குமானால் அத்தனை கண்கள் காண உங்களை வெளியே கொண்டு வரும் காலம் வரும். யோசேப்பின் வாழ்க்கையிலே பதிமூன்று ஆண்டுகள் அடைக்கப்பட்ட காலமாய் இருந்தது. ஆனால் கர்த்தர் குறித்த வேளை வந்தபோது யோசேப்பு வெளியே கொண்டு வரப்பட்டான். அப்படி அந்த வெளியே கொண்டு வரும் காலம் வரும்போது ரெண்டு காரியங்கள் நடக்கிறது. என்ன நடக்கிறது? ஒன்று, யோசேப்பில் தேவன் உயர்ந்தார். யோசேப்பில் தேவன் உயர்ந்தார். பார்வோன் கேட்கிறான், நீர்தான் சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுகிறவனா என்று கேட்டபோது யோசேப்பு சொல்லுகிறான், நான் அல்ல, தேவனே என்று அத்தனை கண்களுக்கு முன்பதாக யோசேப்பு தேவனை உயர்த்துகிறார். தேவன் உயர்த்தப்படுகிறார். அது மாத்திரமல்ல, தேவன் என்ன செய்கிறார்? யோசேப்புக்கு பார்வோன் சமூகத்திலே கிருபையும் ஞானத்தையும் கொடுக்கிறார். அங்கு யோசேப்பும் உயர்த்தப்பட்டான். தேவனை உயர்த்துகிறார், யோசேப்பு உயர்த்தப்படுகிறான். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, பல சூழ்நிலைகள்ல நீங்கள் அடைக்கப்பட்டிருக்கலாம். நீங்கள் ஒன்றை எப்பொழுதுமே நினைத்துக் கொள்ளுங்கள், நான் அவரால் மீட்கப்பட்டவன், நான் அவருடைய மந்தையின் ஆடு, நான் அவருடைய மேய்ச்சலின் ஆடு, அவரால் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், அவர் வார்த்தையால் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு தேவன் குறித்த காலம் வரும்போது தேவன் என்னையும் வெளியே கொண்டு வருவார். இந்த நம்பிக்கையில தேவனை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள தேவனே, நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம். கிருபையா எங்களை மீட்டுக் கொண்டீர். தீங்கு நாளில் எங்களை கூடாரத்தில் மறைத்து வைக்கிறீர். உம்முடைய வேளையிலே நீர் எங்களை உயர்த்துவீர். இந்த நம்பிக்கையிலே உம்முடைய சமூகத்தில் அடங்கி இருக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.